தான் ஒழுங்கா விரதம் இருக்கிறதுக்கான அர்த்தம். மீதி பேரு விரதம் சரியா இல்லைன்னு அர்த்தம். அப்படித்தானே சொல்ல முடியும்?
அது அப்படிதான் எடுத்துக்கிறாங்க.
புரிஞ்சதா நான் சொல்றேன்? அப்படிதான் சொல்ல முடியும் உங்க பிரகாரம் பார்த்தா. நாங்க என்ன சொல்லுவோம்னா, எல்லாருக்கும் அந்த மாதிரி வராது. இப்ப 1000 பேர், இப்ப சில்லுத்தூர் 1000 பேர்லாம் இறங்குவாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
10,000 பேர்,
10,000 பேர் இறங்குற இடத்துல வந்து என்ன ஒரு 5000 பேருக்கா கால் பொத்து போகுது? ஏதாவது ஒண்ணு குறிப்பானா ஒரு 2-3 பேருக்கு வந்திருக்கும்.
10 பேர் கூட வைக்கணும், 10 பேர் கூட வரும்.
10 பேர்னே வச்சுக்கிறோமே, 100 பேர் கூட வச்சுக்கிறோமே. 5000 பேர்ல 100 பேருக்கு வர்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆல்ரெடி அவங்க காலு வந்து இழந்த காலா இருக்கும். புரிஞ்சதா? சாதாரண மந்திரையில கூட அவங்க செருப்பு இல்லாம நடக்காத ஆளா இருக்கும்.
நடந்து பழக்கம் இல்லை.
புரிஞ்சதா? அது அந்த சுடு சாம்பல்ல போய் மிதிக்கும் போது அது ஆல்ரெடி கல் குத்துனது மாதிரி அவங்களுக்கு அந்த பொக்களம் வந்துடும். அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. நான் வேணா உங்களுக்கு ஒரு சேலஞ்சு வேணா பண்றேன். உங்க 5000 பேர் எவ்வளவு நேரம் இறங்குறாங்களோ அவ்வளவு நேரம் நான் வந்து அந்த பொக்குழியில நிக்கிறேன், கால் பொக்குதான்னு பார்ப்போம். நான் விரதம் இருக்க மாட்டேன். எத்தனை நாள் விரதம் இருப்பீங்கம்மா?
12 12வது நாள்,
12 நாள்.
12வது நாள்.
சரி, நீங்க நாள் 12 நாள் இருக்கீங்க. நான் ஒரு 12 மணி நேரம் கூட விரதம் இருக்க மாட்டேன். நேரா வருவேன் இப்படியே. ஆனா நான் தான் முதல் இறங்குவேன், நான் தான் நிப்பேன். மற்றவங்களும் எனக்கு பின்னாடி தான் இறங்கணும். உங்க ஊர்ல கேட்டு சொல்லு.
அந்த பூசாரி கேட்க மாட்டாங்க.
கேட்கலன்னா உன்னை குத்திருவேண்டா சூளத்தை வச்சு அப்படின்னு மிரட்டி.
அதை வாங்க, நம்ம நீங்க எனக்கு பக்கத்துல இருந்தாக்கா சொல்லிடுவேன் நான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயா இருந்தாருனாக்கா சூழாத்த தூக்கி நம்ம
புரியுது என்ன சொல்றது? பூசாரி என்ன பூசாரிக்காக இறங்குறோம்மா?
அவங்க தானே ஆட்டம் போடுறாங்க சாமி. ஆட்டம் கூட பார்க்க விட மாட்டேங்கிறாங்க.
அதைத்தான் சொல்றேன். அப்ப சாமி இல்லைன்னு தானே அர்த்தம்.
அது இருக்காங்க.
ஓ, ஒண்ணும் இல்ல தாயே, இப்ப சிம்பிள். நீ அந்த நம்மளை வச்சே பேசுவோம். இப்ப ஐயா இருக்காரு, நம்ம நினைச்சிருந்தா ஐயாவை மாத்திரம் வச்சுக்கிட்டு பேசாம உட்கார்ந்து இருந்திருக்கலாம். இந்த குப்பைகள் எல்லாம் வைக்கணுங்கிற அவசியமே இல்லை இல்லையா? நம்ம இப்ப உங்களுக்கு கூட விட்டுருங்க, எனக்கு வந்து அவரு தானே.
எல்லாருக்கும்
அதெல்லாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. எல்லாருக்கும் அவருன்னா நான் ஒத்துக்கிறவே மாட்டேன். நான் பங்கெல்லாம் போட விட மாட்டேன். ஆமா,
எங்களுக்கு நீங்க உங்களுக்கு அவரு
என் குருநாதர் நீங்க பங்கு போடணும்னா நான் விட மாட்டேன்.
அவர்தான்.
என்ன, எனக்காக தான் அவரை வச்சிருக்கேன். சரியா? என் குருநாதர் ஏன்னா உருவத்தோட பாத்துக்கிட்டே இருந்ததுனால இப்படியாவது உருவத்தை பாத்துக்கிருவோம் அப்படின்னு வச்சிருக்கேன்.